வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பல்லெல்லாம் முளைச்சுதா ஃப்ரெண்ட்ஸ். அதனால வாயெல்லாம் வலிச்சுட்டே இருந்துச்சு. அதனால அப்பாவோட ஸ்லிப்பர் எடுத்துட்டு வந்து வச்சு நல்லா கடிச்சிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாஃப்டா இருந்துச்சு. அப்புறம் நானும் ஜாலியா இருக்குன்னு கடிச்சிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பொம்மை வாங்கி தருவாங்கன்னு சொன்னாங்க. நான் இன்னும் வாங்கவே இல்லை. அதனால சரி இதேவே கடிக்கலான்னு கடிச்சிட்டு இருந்தேன். இப்போ திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. நாங்களும் அம்மா வந்துட்டாங்களோ அப்படின்ட்டு கடிக்காத மாதிரி இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நல்லா கிட்ட வந்துட்டாங்க. அப்புறம் நான் எஸ்கேப் ஆயிடா அப்படின்ட்டு எஸ்கேப் ஆயிட்டு வந்து தேங்காய் உரிச்சு வச்சிருந்த மட்டை எடுத்து கடிச்சிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது சூப்பராக கடிக்க கடிக்க ஒவ்வொன்றா கலண்டு கலண்டு வருது. அப்புறம் நான் அதை ஃபுல்லாக கழட்ட ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது கூட ரொம்ப நேரம் விளையாண்டேன். அதுவும் நல்லா ஹார்டாக சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். தூக்கி தூக்கிட்டு போய் நான் வச்சு விளையாண்டேன். அப்புறம் நான் கொஞ்ச நேரம் விளையாண்டுன்னு புஜ்ஜி அக்கா வந்து வேணும்னு வாங்கிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ஸ்லிப்பர்லேயும் தேங்காய் மட்டையிலையும் நம்ம கை வண்ணத்தை காமிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.